வணக்கம். Paraparapu Media செய்திகளுக்காக நான் நிரோஷன். அமெரிக்க விமானப்படை மெட்டீரியல் கட்டளை தளத்தின் விமானங்களில் மிகவும் கூச்ச சுபாவம் உள்ள விமானமான NT-43A ஒரு பயணிகள் விமானம் 737-200 சீரிஸ் விமானத்தின் மாற்றியமைக்கப்பட்ட பதிப்பு. அது நேற்று வெளியே வந்து பிறரின் கண்களில் பட்டுவிட்டது. 737-200 சீரிஸ் பயணிகள் விமானம் என்ற போதிலும் நீங்களோ நாங்களோ முன்பதிவு செய்து ஒரு பயணியாக அதில் பயணிக்க முடியாது. அமெரிக்க விமானப்படை மெட்டீரியல் கட்டளை தளத்தின் விமானங்களில் மிகவும் கூச்ச சுபாவம் உள்ள விமானம் என்று குறிப்பிட்டிருந்தோம். விமானங்களுக்கு கூச்ச சுபாவம் உள்ளதா? இயந்திரங்களுக்கு மனிதர்களுக்கு இருப்பது போல் கூச்சம் வெட்கம் எதுவும் கிடையாது என்பது உண்மைதான். ஆனால் கூச்ச சுபாவம் உள்ள மனிதர்கள் எப்படி வெளியே தலையை காட்டி மற்றவர்களின் கண்களில் படுவதில்லையோ அது போலவே மற்றவர்களின் கண்களில் படும் விதத்தில் இந்த விமானமும் வெளியே வருவது மிக மிக அபூர்வம். காரணம், அதன் நடவடிக்கைகள் அது ரகசியம் என்ற வகையில் உள்ளன. NT-43A என்பது இந்த விமானத்தின் குறியீடு. ஆனால் விமானத்துறை சார்ந்தவர்கள் இந்த விமானத்தை அறிந்திருக்கும் பெயர் எலி 55 அல்லது ஆங்கிலத்தில் ரெட் 55. ஒரு விசித்திரமாக மாற்றியமைக்கப்பட்ட ரேடார் குறுக்குவெட்டு அளவீட்டு தளமாக மாற்றப்பட்ட ரெட் 55 தெரியாத காரணத்திற்காக நேற்று America முழுவதும் பறந்தது. அதன் பயணத்தின் போது அது இரண்டு நிறுத்தங்களை மேற்கொண்டது. அதாவது இரண்டு இடங்களில் தரையிறங்கியது. இரண்டும் America வுக்கு உள்ளேதான். ஒன்று ஆர்கன்சாஸ் மற்றும் இரண்டாவது டெக்சாஸில். இரண்டாவது பூமியின் மிகவும் கவர்ச்சிகரமான அல்லது கூச்ச சுபாவம் உள்ள ரெட் 55 அதன் வேலையை செய்வதன் மிக அரிதான நெருக்கமான காட்சிகளை வழங்கியது. ரெட் 55 பற்றி அறிந்தவர்கள் லேசில் காண கிடைக்காத அந்த விமானத்தை ஓடி ஓடி புகைப்படங்களையும் காணொலிகளையும் எடுத்தார்கள். விமானத்தின் முன்பகுதி, அதாவது நாஸ்கான், ஏன் பெரிதாக உள்ளது என்பதற்கு எந்த விளக்கமும் கிடையாது. அதற்கு ஏதாவது ரகசிய சாதனங்கள் இருக்கலாம். ஆனால் வேறு எந்த விமானத்திலும் இல்லாத விதத்தில் வேறுபட்டு உள்ளது. விமானத்திற்குள் எத்தனை பேர் உள்ளார்கள், அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்பதும் தெரியவில்லை. நாம் பரபரப்பு மீடியாவை பென்டகோனுடன் 2006ஆம் ஆண்டிலிருந்தே ஊடக தகவல்களுக்காக பதிவு செய்துள்ளோம். இந்த 19 ஆண்டுகளில் பென்டகன் ரெட் 55 பற்றி எந்த தகவலையும் கொடுத்ததில்லை. அதுவே அதன் ரகசிய தன்மையை காட்டுகின்றது. ரெட் 55 டெக்சாஸின் அமரிலோவில் உள்ள ரிக் ஹஸ்பண்ட் சர்வதேச விமான நிலையத்திற்கு பிற்பகல் 2:40 மணிக்கு வந்து பிற்பகல் 3:40 மணிக்கு புறப்பட்டது. பெரும்பாலும் எரிபொருள் நிரப்புதலுக்காக தரையிறங்கி இருக்கலாம். விமானத்திற்கு அருகே எரிபொருள் நிரப்பும் ஆட்களை தவிர வேறு யாரும் அனுமதிக்கப்படவில்லை. ரெட் 55 2 மாதங்களுக்கு முன்பு இங்கு வருவதற்கான விமான திட்டத்தை வைத்திருந்தது. ஆனால் ஒருபோதும் வரவில்லை. விமானம் நெவாடா சோதனை மற்றும் பயிற்சி ரேஞ்சிலிருந்து வடமேற்கு ஆர்கன்சாஸ் தேசிய விமான நிலையத்திற்கு பறந்தது. அது திரும்பும் வழியில் அமரலோவில் நின்றது. அதுவும் எரிபொருள் நிரப்புதலுக்காக இருக்கலாம். இந்த நேரத்தில் அது ஏன் ஆர்கன்சாஸுக்கு சென்றது என்பது தெளிவாக தெரியவில்லை. ரெட் 55இன் குழப்பமான பயணம் குறித்து ஏதேனும் தகவலை வழங்க முடியுமா என்று விமானப்படை மெட்டீரியல் கட்டளையிடம் கேட்டோம்.
அவர்கள் பதிலளித்தனர், உங்கள் கேள்விக்கான பதிலை வழங்க எம்மிடம் எந்த விவரங்களும் இல்லை. கிங் ஏரோபேஸ் வடமேற்கு ஆர்கன்சாஸ் தேசிய விமான நிலையத்தில் உள்ளது என்பது கவனிக்கத்தக்கது. 2022ஆம் ஆண்டு ரெட் 55 மற்றும் ஒரு அரிய பயணத்தின் போது ஒக்லஹோமாவில் உள்ள அட்மோர் நகராட்சி விமான நிலையத்தில் உள்ள வேறு ஒரு கிங் ஏரோபேஸ் வசதியில் தரையிறங்கியது. அதன் சமீபகால பயணம் மீண்டும் அமெரிக்க ராணுவம் உட்பட கனரக பராமரிப்பு மற்றும் ஆழமான மாற்றியமைக்கும் பணிகளில் நிபுணத்துவம் பெற்று கிங் ஏரோஸ்பேஸ் நிறுவனத்துடன் இணைக்கப்பட்டுள்ளதா இல்லையா என்பது இந்த நேரத்தில் தெரியவில்லை. ரெட் 55 என்ற பெயர் உண்மையில் எப்படி வந்தது? ரெட் 55 என்பது இந்த ஜெட் விமானத்தின் அழைப்பு அடையாளத்திற்கு, அதாவது கோல் சைனுக்கு பயன்படுத்தப்படுகிறது. இருப்பினும் ரெட் 55 என்ற பெயரில் கூடுதல் டீயுடன் இந்த குறிப்பிட்ட பயணத்தில் ஜெட் விமானம் ஸ்டோர்மி 29 என்ற அழைப்பு அடையாளத்தை பயன்படுத்தியதை அந்த விமானத்தின் ரேடியோ உரையாடலை வெளிமூலம் ஒன்றில் பதிவு செய்த ஒலிப்பதிவு வெளிப்படுத்துகின்றது. குறிப்பிட்ட ஒலிப்பதிவு மற்றும் விமானம் தொடர்பான காணொலிகள் எம்மிடமிருந்த போதிலும் அதை நாம் இந்த காணொலியில் இணைக்கவில்லை. வெளியே தலை காட்டாத இந்த விமானம் ஏதோ ரகசிய நடவடிக்கையில் இறங்கியிருந்தால் அதை வெளிப்படுத்துவது சிக்கலாகிவிடும். சரி, இந்த ரெட் 55 என்பது எதை குறிக்கிறது? உத்தரவாதமாக ரெட், அதாவது எலியை குறிக்கவில்லை. பெயரில் உள்ள ரெட் என்பது ரேடார் ஏரோஸ்பேஸின் டெஸ்ட்பேட்டை குறிக்கலாம். அதே நேரத்தில் 55 என்பது விமானத்தின் வால் எண்ணில் உள்ள கடைசி இரண்டு இலக்கங்களை குறிக்கலாம். இது எமது ஊகம்தான். ரெட் 55 என்பதற்கு வேறு அர்த்தமும் இருக்கலாம். ரெட் 55 அதன் பறக்கும் வாழ்க்கையின் பெரும்பகுதியை தென் மத்திய கலிபோர்னியா மற்றும் தெற்கு நெவாடாவை உள்ளடக்கி பெரிய அளவிலான மற்றும் தொலைதூர விமான நிலைய வளாகங்களில் செலவிடுகிறது. இந்த விமானம் உயர் பாதுகாப்பு டோனோபா டெஸ்ட் ரேஞ்ச் விமான தளத்தில் இருந்து செயல்படுவதாகவும் தெரிகிறது. டோனோபா டெஸ்ட் ரேஞ்ச் விமான தளத்தின் குறியீடு TTR. TTRஇன் நிழல் விமான திட்டங்களுக்கு பிரபலமானது. மேலும் ஏரியா 51 மற்றும் எட்வர்ட்ஸ் விமானப்படை தளத்திற்கு அருகில் உள்ள வானத்தில் ரெட் 55 நேரத்தை செலவிடுகிறது. ஒற்றை NT-43A விமானமான ரெட் 55 அதன் வழக்கமான பாதுகாக்கப்பட்ட செயல்பாட்டு வரம்புகளுக்கு அப்பால் துணிச்சலாக சென்றாலும் பொதுவாக இந்த பயணங்கள் விமானத்தை குறைந்தபட்ச பொதுமக்களின் பார்வைக்கு வெளிப்படுத்த திட்டமிடப்பட்டதாக தெரிகிறது. எப்படி இருந்தாலும் ரெட் 55 கிரகத்தில் உள்ள வேறு எந்த விமானத்தையும் போல அல்ல. மேலும் இது America வின் விமான ரகசிய தொழில்நுட்பத்தின் வளர்ச்சி மற்றும் நிலைத்தன்மைக்கு மிகவும் முக்கியமானது. சரி, ரெட் 55 அப்படி என்னதான் செய்கிறது? எளிமையாக சொன்னால் ரெட் 55 அதன் இரண்டு பெரிய ரேடார் வரிசைகளை பயன்படுத்துகிறது. ஒன்று முன் மற்றும் ஒன்று பின். திருட்டுத்தனமான விமானங்களின் ரேடார் கையொப்பங்களை அவற்றின் அருகே காற்றில் பறக்கும் போது அவற்றை நன்றாக அளவிடுகிறது. இது குறைந்த கவனிக்கக்கூடிய வடிவமைப்புகள் மற்றும் விமான அடையாளங்களை சரிபார்க்க இதை செய்கிறது. இது அதன் ரேடோம்களுக்கு மேலே எலக்ட்ரோ ஆப்டிகல் அகச்சிவப்பு திறன்களையும் வைத்திருக்கிறது மற்றும் பிற அமைப்புகளுக்கான டார்சல் ஃபேரிங்ஸ்டனுடன் பொருத்தப்படலாம். காற்றில் பறக்கும் விமானத்தின் ஒத்த அளவீடுகளை எடுக்கக்கூடிய வசதிகள் தரையில் இருந்தாலும் காற்றில் சிறப்பாக பொருத்தப்பட்ட மற்றும் ஒரு விமானத்திலிருந்து அதை செய்வது துல்லியமான தரவுகளை தரும். NT-43Aயின் பணிகளில் இதுதான் மிகவும் தெளிவாக தெரிகிறது. இதை தவிர ரகசியமாக என்ன செய்கிறது என்பது தெரியவில்லை. அதே நேரத்தில் ரெட் 55 மிகவும் பழைய விமானமாகும். மேலும் முதல் தலைமுறை 737களுக்கான ஆதரவு குறைந்து வருவது நிச்சயமாக ஒரு பிரச்சனையாக மாறி வருகிறது. இதை கருத்தில் கொண்டு அது ஏன் மாற்றப்படவில்லை அல்லது குறைந்தபட்சம் மேம்படுத்தப்படவில்லை என்பது சற்று குழப்பமாக இருக்கிறது. ஆனால் இதன் மேம்படுத்தப்பட்ட வடிவம் வேறு எங்கோ இருக்கலாம். அந்த புதிய விமானம் எங்காவது செயல்படும் வரை எங்களுக்கு தெரியாது. America முழுவதும் இந்த பயணத்திற்காக ரெட் 55 ஏன் மறைவில் இருந்து வெளிவந்தது என்பது எங்களுக்கு தெரியவில்லை என்றாலும் விமான ஆர்வலர்களுக்கு உண்மையிலேயே தனித்துவமான விமானத்தை கண்டுபிடிக்க இது ஒரு சிறந்த வாய்ப்பாக இருந்தது, அதுவும் மிக ரகசியமாக.